Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவு. சொந்த நாட்டு மக்கள் மீது குண்டு வீசிய பாகிஸ்தான் விமானப்படை, 30 பேர் உயிரிழப்பு, என்ன காரணம்? ஐரோப்பிய நாடுகளுக்கு உதவுவீர்களா என கேட்கப்பட்ட கேள்விக்கு ட்ரம்பின் பதில். திறமையானவர்களை ஈர்க்க விசா கட்டணத்தை ரத்து செய்ய பிரித்தானியா பரிசீலனை. பிலிப்பைன்ஸ் வெளியுறவுத்துறை மந்திரியுடன் ஜெய்சங்கர் சந்திப்பு. ஐரோப்பாவுக்கு பயணித்த புலம்பெயர்ந்தோர் படகில் சிறுமிகள் இருவர் துஷ்பிரயோகம். சுட்டுக் கொல்லப்பட்ட சார்லி கிர்க்கின் மனைவியை கட்டியணைத்து ஆறுதல் தெரிவித்த ட்ரம்ப். அமெரிக்காவின் H-1B விசாவுக்கு போட்டியாக K விசாவை அறிமுகம் செய்கிறது சீனா. அசாத்தை வீழ்த்திய பின்னர் சிரியாவில் நடைபெறப்போகும் நாடாளுமன்ற தேர்தல். இனி விரிவான செய்திகள். இந்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கர் நேற்று அமெரிக்கா சென்றிருக்கின்றார். அவர் நியூயார்க்கில் நடைபெறும் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்கின்றார். இந்த நிலையில் பிலிப்பைன்ஸ் வெளியுறவுத்துறை மந்திரி டெஸ் லசரோவை நியூயார்க்கில் ஜெய்சங்கர் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது இருநாட்டு உறவு, பாதுகாப்பு, அரசியல் ஒத்துழைப்பு உள்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருநாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியிருக்கின்றனர். முன்னதாக பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி மார்க்கஸ் கடந்த மாதம் இந்தியா வருகை தந்திருந்தார். அவர் பிரதமர் மோடியை சந்தித்து பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான சார்லி கிர்க் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அமெரிக்காவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வலதுசாரி ஆதரவாளரான சார்லி கிர்க் உட்டா பல்கலைக்கழகத்தில் மாணவர்களிடையே பேசிக் கொண்டிருந்த போது திடீரென அவருக்கு கழுத்தில் சுடப்பட்டு அவர் அவ்விடத்திலேயே பலியாகியிருந்தார். சார்லி கிர்க் படுகொலைக்கு கண்டனம் தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் கொலையில் சம்பந்தப்பட்ட ஒருவரையும் அமெரிக்க அரசாங்கம் கண்டுபிடித்து தண்டிக்கும் என காட்டமாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சார்லி கிர்க்கிற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்வில் பங்கேற்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சார்லி கிர்க்கின் மனைவியை கட்டியணைத்து ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மாகாணத்தில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. பெர்க்லே நகரின் தென்கிழக்கு பகுதியில் நிலநடுக்கத்தின் மையம் அமைந்திருந்ததாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இன்று ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.3 பதிவாகியிருக்கின்றது. அதிகாலை நேரம் என்பதால் நிலநடுக்கம் ஏற்பட்ட போது தூக்கத்தில் இருந்த பலர் வீடுகளை விட்டு வெளியேறி வீதிகளில் தஞ்சமடைந்திருக்கின்றனர். இந்த பூகம்பத்தால் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது.
சிரியாவின் நாடாளுமன்ற தேர்தல் அக்டோபர் 5ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சிரிய தலைவர் பஷார் அல் அசாத் பதவி நீக்கம் செய்யப்பட்ட பின்னர் நடைபெறும் முதல் தேர்தல் இதுவாகும். 2/3 உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். 1/3 உறுப்பினர்கள் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவார்கள். அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை 210 பேராகும். அதில் 140 பேர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மீதமுள்ள 70 பேர் ஜனாதிபதியால் நேரடியாக நியமிக்கப்படுவார்கள். சுமார் 25 ஆண்டுகளாக சிரியாவை வழிநடத்திய அசாத் கடந்த டிசம்பரில் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் 1963 முதல் ஆட்சியில் இருந்த பாத் கட்சி ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பாவுக்கு படகில் பயணித்த புலம்பெயர்ந்தோரில் 2 சிறுமிகள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. சகாராவைச் சேர்ந்த பலர் படகு ஒன்றின் மூலம் ஐரோப்பாவை நோக்கி பயணம் செய்திருக்கின்றனர். அவர்களில் சிறுமிகளும் இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஸ்பெயினின் இபிசாவுக்கு வந்த படகில் பயணித்த 16 வயதுக்குட்பட்ட 2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியிருக்கின்றனர். 2 ஆண்களால் அவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களின் வயது உறுதிப்படுத்தப்படவில்லை. குறித்த சிறுமிகளுக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மைகளை தெளிவுபடுத்துவதற்காக போலீசார் விசாரணைகளை திறந்து வைத்திருக்கின்றனர். அடுத்த சில மணி நேரங்களில் மேலும் அதிகாரப்பூர்வ தகவல்கள் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. சனிக்கிழமை அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. ரஷ்ய போர் விமானங்கள் எஸ்தோனியா நாட்டுக்குள் ஊடுருவிய விடயம் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ள நிலையில் அது குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைனை ஊடுருவிய போது அமெரிக்கா உக்ரைனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் என நேட்டோ அமைப்பில் உள்ள நாடுகள் எதிர்பார்த்த போது அவர் உக்ரைனை அலட்சியம் செய்ததை உலகமே பார்த்தது. ஆகவே உக்ரைனை போல தங்கள் மீதும் ரஷ்யா போர் தொடுத்தால் அமெரிக்கா தங்களுக்கு உதவாது என்ற எண்ணம் உருவானதால் பல ஐரோப்பிய நாடுகள் தங்கள் பாதுகாப்பை பலப்படுத்தும் நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கின்றன. இந்த நிலையில் ட்ரம்பிடம் நேற்று ஊடகவியலாளர்கள் நேரடியாகவே ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். ரஷ்யா அத்துமீறினால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு ஆதரவாக உதவி செய்வீர்களா என ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பினார்கள் அவர்கள். அதற்கு ஆம், உதவி செய்வேன் என்று பதிலளித்திருக்கின்றார். மேலும் எஸ்தோனியாவில் ரஷ்ய போர் விமானங்கள் ஊடுருவியது குறித்து ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அது எங்களுக்கு பிடிக்கவில்லை என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவுக்கு வேலைக்கு செல்லும் வெளிநாட்டினர் இனிமேல் H-1B visa பெற $1,00,000 அரசு கட்டணமாக செலுத்த வேண்டும் என ட்ரம்ப் அரசு உத்தரவிட்டிருக்கிறது.
அடுத்த 12 மாதங்களுக்கு இந்த உத்தரவு செயலில் இருக்கும் என்றும் உத்தரவை நீட்டிப்பது குறித்து பிறகு முடிவு செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு H-1B விண்ணப்பதாரர்களில் 71% பேர் இந்தியாவைச் சேர்ந்தவர்களாகும். ஆதலால் இந்த நடவடிக்கை அமெரிக்காவில் வேலைவாய்ப்பு பெறுவதில் இந்தியர்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் H-1B விசாவை போன்று சீனாவின் புதிய முயற்சியாக தெற்காசிய திறமைமிகு ஊழியர்களை இழுக்க களமிறங்கும் சீனாவாக காணப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் H-1B விசாவுக்கான ஆண்டு கட்டணம் பல மடங்கு அதிகரித்த நிலையில் K visa என்ற புதிய விசாவை சீனா அறிமுகப்படுத்தியிருக்கிறது. H-1B visa கட்டண உயர்வால் பாதிக்கப்படுகின்ற உலகம் முழுவதும் உள்ள அதிதிறமையான பணியாளர்களை தன்பக்கம் ஈர்க்கும் நோக்கில் இந்த புதிய விசா அறிமுகமாகியிருக்கிறது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் K visa நடைமுறைக்கு வருகிறதாக தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் விமானப்படை குண்டு வீசியதால் 30 பொதுமக்கள் உயிரிழந்திருக்கின்றனர். பாகிஸ்தானின் கைபர் பக்துன்குவா மாகாணத்திலுள்ள திரா பள்ளத்தாக்கில் பாகிஸ்தான் விமானப்படை இன்று அதிகாலை 2 மணிக்கு குண்டு வீசியுள்ளது. சீனாவில் தயாரிக்கப்பட்ட J-17 போர் விமானங்கள் சீனாவில் தயாரிக்கப்பட்ட 8LS-6 குண்டுகளை லேசர் உதவியுடன் துல்லியமாக வீசியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் பலர் படுகாயமடைந்துள்ள நிலையில் உயிரிழப்பு அதிகரிக்கக்கூடும் என்று அச்சம் எழுந்திருக்கின்றது. பாகிஸ்தானின் முக்கிய எதிர்க்கட்சியான பாகிஸ்தான் தெஹ்ரீக் இன்சாப் இந்த சம்பவத்திற்கு பாகிஸ்தான் அரசை கடுமையாக விமர்சித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பாரபட்சமற்ற விசாரணை வேண்டுமென பாகிஸ்தான் மனித உரிமைகள் அமைப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இங்கு ஆப்கானிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் தெஹ்ரீக் தாலிபான் என்ற பயங்கரவாத அமைப்பு குண்டு தயாரிக்கும் தொழிற்சாலை வைத்துள்ளதாகவும் அதனை குறிவைத்து இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதில் பதுங்கியுள்ள 2 பயங்கரவாத தளபதிகள் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி வருவதாகவும் குண்டுகளை மசூதிகளில் சேமித்து வைப்பதாகவும் காவல்துறை அதிகாரி குற்றம் சாட்டியிருக்கின்றார். திறமையானவர்களை ஈர்க்க குளோபல் டேலண்ட் விசாவுக்கான கட்டணத்தை ரத்து செய்ய பிரித்தானியா பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சமீபத்தில் அமெரிக்காவில் பணிபுரிவதற்கான H-1B visa கட்டணத்தை $1,00,000 உயர்த்துவதாக அறிவித்திருந்தார். அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்கர்களை அதிகளவில் பணியமர்த்த வேண்டுமென்ற நோக்கத்தில் எடுக்கப்பட்ட இந்த முடிவு H-1B விசாவில் அமெரிக்கா சென்றவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அதுவேளையில் உலகளாவிய திறன்மிக்க நிபுணர்களை பிரித்தானியாவுக்கு ஈர்க்கும் வகையில் அவர்களுக்கான விசா கட்டணத்தை ரத்து செய்ய பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஆலோசித்து வருகிறார்.
உலகின் சிறந்த விஞ்ஞானிகள், கல்வியலாளர்கள் மற்றும் டிஜிட்டல் நிபுணர்களை பிரித்தானியாவுக்கு ஈர்ப்பதற்கான ஆலோசனைகளில் ஸ்டார்மரின் குளோபல் டேலண்ட் டாஸ்க் ஃபோர்ஸ் ஈடுபட்டு வருகிறது. தற்பொழுது பிரித்தானியாவின் குளோபல் டேலண்ட் விசா பெற 766 பவுண்டுகள் கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து பேசிய அதிகாரி ஒருவர், அமெரிக்க ஜனாதிபதியின் H-1B visa கட்டண உயர்வு அறிவிப்புக்கு முன்பு இருந்து இந்த யோசனை பரிசீலனையில் இருந்தது. தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியின் கட்டண உயர்வு அறிவிப்பு பிரித்தானியாவின் திட்டத்துக்கு சாதகமாக அமைந்துள்ளது என தெரிவித்திருக்கின்றார்.